இல்லைங்க, நீங்கள் கேட்ட வரைக்கும் நான் அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சில விஷயத்தை வெளிப்படையாக பேச முடியாதுங்கிறதுக்காகத்தான் நான் பேசுறதில்ல. கட்டையோட கலர்லையும் டிட்டியோட சாயல்லையும் இருக்கிற ஒரு குட்டி, அதை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிக்க வேணாமா? என்னடா கட்டை, இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்னென்னா இதுக்கு மொதல் வீடியோவில் ஒரு நாய்க்குட்டி உள்ளே வருது, அதை நாங்கள் அதட்டி விரட்டுறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க கமெண்டில் போட்டிருந்தாங்க. நான் அந்த கமெண்ட்டை காணும். இப்போ சந்தேகம்னு வந்துருச்சு உங்களுக்கு, நான் எப்படி சரி பண்ணாமல் விடுறது? இந்த இடத்துல டிட்டி கட்டைக்கு சாப்பாடு நான் ரெகுலராக வைப்பேன். அது காக்கா, குருவி, அணில் எல்லாம் சாப்பிடும். நீங்கள் பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. இவனும் அடிக்கடி வந்து சாப்பிடுவான். இவன் யாருன்னா டிட்டியோட சாயல்லையும் கட்டையோட கலர்லையும் இருக்கிறதுனால எனக்கு சொல்ல தெரியலைங்க. ஏன்னா இவங்க தெருவில் திரியிறவங்க, இவங்கள போய் நான் எப்படி இவங்க தான் இவங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும்? இப்போது இவன் சாப்பிட வரையில டிட்டியும் கட்டையும் அதட்டுவானுங்க. அதனால உள்ளே வர பயப்படுவாங்க. நான் உள்ளே வர எந்த ஜீவனையும் அதட்டினதும் இல்லை, விரட்டினதும் இல்லைங்க. இதை வெளிப்படையாக சொல்லக்கூடாதுன்னு தாங்க நான் அமைதியாக இருந்தேன். என்னையும் வெளிப்படையாக பேச வச்சுட்டீங்க.